Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே கீழே இருக்கிற ஹை பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் டெய்லியுமே வீடியோ வரும். ஸோ அதனால் மறக்காமல் ஹை பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் குருஜி வந்து வீட்டுக்கு வந்திருப்பாரு. அவருக்கு வந்து உணவு சமைக்கிற எல்லா பொறுப்பையுமே வந்து சீமா ரோகிணிக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருக்கும்போது சின்ன பாட்டி வந்து வெங்காயத்தை தூக்கி அதில் போட்டுரும். அந்த குருஜிக்கு வந்து வெங்காயம் வந்து அலர்ஜிங்கிறதுனால அந்த சாப்பாடு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுது. இங்கே குருஜி வந்து சாப்பிட்றதுக்கும் வந்துடுறாரு. சீமா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா. அப்போ தான் மாமியாக்காரங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாப்பாடுலாம் வந்து எடுத்து வைமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சீமா ரோகிணி ரெண்டு பேரும் வேறு வழியே இல்லாமல் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்த்தா அங்கே இருக்கிற மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி பார்க்குது. என்னது இது, வகை வகையாக சமைக்க போகிறேன்னு பார்த்தா இப்படி வந்து வெறும் வந்து ரொம்ப ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி வச்சிருக்க, என்னது இது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ தான் வந்து சீமா வந்து புத்திசாலித்தனமாக சொல்கிறா, இன்னைக்கு வந்து விஜயதசமி, குருஜி வந்து கண்டிப்பாக விரதத்தில் இருப்பார், அதனால மசாலா பாலும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு அப்புறம் வந்து அவருக்காக பிடிச்ச மாதிரி அல்வா எல்லாமே தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே குருஜிக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு ரொம்பவே பிடிக்குமேமா, இதுவே வந்து எனக்கு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவருக்கும் பரிமாறுறாங்க. அவரும் வயிறு ரொம்ப மனசு நிறைய அதை வந்து சாப்பிட்றாரு, ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதான் பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த பாரு நிர்மலா தேவி, உனக்காக தான் நான் இங்கே வந்தேன், ஆனால் உன்னோட மருமகளுங்க ரெண்டு பேருமே என் வயிறை வந்து ரொம்ப நிரம்ப வச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட பொக்கிஷங்க, எப்போவுமே நல்லா பார்த்துக்க. அப்புறம் இந்த சீமா ரோகிணி ரெண்டு பேரும் வாங்கம்மா, என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ஆசீர்வாதம் வேற பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு சீமா ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் சின்ன பாட்டி ரொம்ப வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு. என்னடா அது, இவனுங்களை வந்து எப்படியாவது பழி வாங்கணும்னு பார்த்தா எப்படியாவது தப்பிச்சிடறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. அதோட அன்னிக்காரிங்கெல்லாம் வந்து திட்டுறாங்க, எப்போ பார்த்தாலும் இந்த சீமா ரோகிணி ரெண்டு பேரும் ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க ரெண்டு பேரையும் எதுவுமே வந்து பண்ண விடாம எல்லாத்தையும் நீங்க பார்த்து பார்த்து பண்ணி பாராட்டு சுகுருஜிட்டேருந்து வாங்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக பிரேம் சித்தார்த் ரெண்டு பேரும் வந்துட்டு தன்னோட மனைவிகளை பாராட்டிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த மாதிரி சீமா ரோகிணி ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்றா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் வந்து எல்லா நல்ல விஷயமும் நடக்குது. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே ரெண்டு பேரும் பிரியாதீங்க, ஒன்றாவே இருங்க அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ரெண்டு பேரும் சொல்ல, இங்கே சீமா ரோகிணி ரெண்டு பேரும் ப்ராமிஸும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு இந்த சின்ன பாட்டி பண்ண ரகலை எல்லாத்தையுமே சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு கரெக்டாக சின்ன பாட்டி வந்துடும். இவளுங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு பார்ப்பாங்க, ஐயோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததை பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே சின்ன பாட்டி வந்து அப்படி காட்டு கத்து கத்திட்டு இருக்கு. எவ்வளோ திமிரு இருந்தா என்ன வந்து இந்த மாதிரி மேக்கப் பண்ணுற பேரில் அசிங்கப்படுத்திருப்பீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் நான் கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டேன், இப்போவே போய் என்னோட அக்காட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், அது மட்டும் என் அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையன் உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளில துரத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ கரெக்டாக வந்து பாட்டியும் வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மாதிரி வந்து தன்னோட தங்கச்சி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு மருமகள்கிட்ட வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், அக்கா உங்களுக்கு தெரியுமா இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பண்ணானுங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்ல வரா. ஆனால் பாட்டி வந்து காது கொடுத்து வாங்கவே மாட்டேது. நீ வாயை மூடு, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லா தப்பும் உன் மேலே தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சீமா ரோகிணி ரெண்டு பேரும் வாங்கம்மா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. குருஜிக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு என்னை ரொம்ப பெருமைப்படுத்திட்டீங்க, நீங்கள் எப்போதும் இப்படியே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போடுது. இதெல்லாம் பார்க்கும்போது மனோரஞ்சனிக்கு செம காண்டாவது. உடனே ரூமில் போயிட்டு திட்டுது, எதுக்குக்கா அப்படி பண்ணுற, சீமா ரோகிணி தள்ள தூக்கி வச்சுட்டு ஆடுற அப்படின்னு கேட்டால், அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணால் நான் வந்து தட்டி கேட்பேன், இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லது தான் எனக்கு பண்ணியிருக்காங்க, எனக்கு பெருமையை சேர்த்துருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்கள நான் எதுக்கு திட்டணும், நீ தான் வந்து கேவலமாக மேக்கப் போட்டு வந்து நின்று என்னை அசிங்கப்படுத்தின, இந்த மாதிரிலாம் வந்து பைத்தியம் மாதிரி பண்ணாத, வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை திட்டி விட்டுடுது. இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியிலேருந்து சீமாவும் ரோகிணியும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா நல்ல வேளை இப்போ வந்து பாட்டி வந்து நம்மளை எதுவும் சொல்லலை, ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பாட்டி எப்போவுமே வந்து அவங்க தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, அதனால இந்த மனோரஞ்சனிட்டேருந்து நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு பாட்டியோட பர்த்டே இல்லையா, அதனால குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ ஒவ்வொரு கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மருமக சுஜாதா இருக்காங்களே, பிரேம் சித்தார்த்தோட அம்மா, அவங்க வந்து தன்னோட மாமியாருக்கு ஒரு அழகான ரொம்ப காஸ்ட்லியான வளையலை தான் கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ இவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் மனோரஞ்சனிலாம் வந்து அப்படியே பொறாமையாக பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பிரேம் வந்து ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்குறான். இந்த மாதிரி பெயிண்டிங்கில் வந்து பாட்டியோட முகத்தை வரைஞ்சிருக்கிற மாதிரி. ஸோ அதை பார்த்து பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ எல்லாரும் கிஃப்ட் கொடுத்து முடிச்ச உடனே எல்லாரும் போய் படுத்துடுறாங்க. அப்போ நைட்டு ஆயிடுது. இங்கே மனோரஞ்சனி என்ன பண்ணுறா, யாருக்கும் தெரியாமல் திட்டுத்தனமா பாட்டியோட ரூமுக்கு வந்து பீரோலேருந்து அவங்களோட வளையலை வந்து எடுத்துடுறா. என்னடா அது, இவ வந்து தன்னோட அக்காவோட வளையலையே ஆட்டைய போடுறாளே அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். ஆனால் அது இல்லை, இவ வந்து ஒரு கிரிமினலாக யோசிச்சிருப்பா போல. அந்த வளையலை எடுத்துட்டு போய் சீமாவோட கபோர்டில் தூக்கி வச்சிடுறா. வச்சுட்டு இன்னைக்கு நாளைக்கு நீ வசமாக மாட்டின சீமா திருடிங்கிற பட்டத்தோட தான் நீ இந்த வீட்டை விட்டு வெளில போக போற அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த மனோரஞ்சனி சிரிச்சிட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. அப்பதான் எதார்த்தமா பாட்டி வந்து கபோர்டை திறந்து பாக்குறாங்க. அங்க வளையலை காணோம். உடனே இந்த விஷயம் வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. உடனே எல்லாரும் வந்து எங்க பார்த்தாலும் தேடி பாக்குறாங்க ரூம்ல, ஆனா எங்கேயுமே காணோம். அப்பதான் மனோரஞ்சனி ஒரு கேவலமான ஐடியா கொடுக்குறா. இந்த மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க யாரும் ஒருத்தவங்க தான் எடுத்திருப்பாங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரோட ரூமையும் நம்ம சோதனை போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து பாட்டி வந்து சொல்றாங்க, என்ன உளறிட்டு இருக்க, இது எப்படி பண்ண முடியும், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை எப்படி சந்தேகப்பட முடியும், அவங்க திருடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் இல்லக்கா நீங்க அமைதியா இருங்க, இது ஒண்ணுதான் வழி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல இப்ப வேற வழியே இல்லாம ஒத்த ஒத்தவங்க ரூமா போய் செக் பண்றாங்க. யாரு ரூம்லயுமே அந்த வளையல் இல்ல. கடைசியா சீமாவோட ரூமுக்கு வராங்க. அங்க போய் தேடிட்டு இருக்கும்போது ம அன்னிக்காரங்களும் தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே காணோம். உடனே மனோரஞ்சனிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது அந்த கபோர்ட்ல தானே நம்ம அந்த வளையல வச்சோம், எப்படி வந்து மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல இங்க நல்லாவே நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, நானே பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மனோரஞ்சனி அந்த கபோர்ட்ல வந்து அவ வச்ச இடத்தெல்லாம் திரும்ப திரும்ப பாக்குறா, அங்க காணோம். ஐயோ எங்க போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் வந்து இப்போ கடைசியாக இருக்கிறது மனோரஞ்சினியோட ரூமு தானே, ஸோ அதனால் உங்கள் ரூமையும் செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமா ரோகிணிலேருந்து எல்லாருமே வந்து அவங்க ரூமையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் எதுவுமே இல்லை. அப்போ வந்து ரோஹிணி வந்து நகர்ந்து போகும்போது அவளோட புடவை வந்து மாட்டிக்கும் ஆணியில். அப்போ வந்து மாமியாக்காரங்க தான் அதை எடுத்து விடுவாங்க. அப்படி எடுத்து விடும்போது மனோரஞ்சினியோட கபோர்டுக்கு உள்ளாக்க அந்த காஸ்ட்லியான வளையல்கள் இருக்குது. அதை பார்த்த மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி பார்க்குது. என்னடா அது, சொந்த அக்காவோட வளையலையே தங்கச்சிக்காரங்க திருடி வச்சிருக்காங்க, வயசுல மூத்தவங்கன்னு பார்த்தா இவ்வளோ கேவலமான வேலையை பார்க்குறாங்களே அப்படிங்கிற மாதிரியே எல்லாரும் பார்க்குறாங்க. உடனே மனோரஞ்சனிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. இது எப்படி சாத்தியமானது, நம்ம வந்து சீமாவோட ரூமில் தானே இதை வச்சோம், இது எப்படி நான் நம்ம ரூமில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டிக்கு வந்து செம்மையாக கோவம் வருது. கண்ணா பின்னாடி திட்டி விட்டுடுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, நீ ஏன் என்கிட்ட வந்து கேட்டிருந்தா நானே உனக்கு கொடுத்துருப்பேனே, அதுக்காக இவ்வளோ கேடு கெட்ட வேலையை பண்ணிட்டியே, நான் அவமானப்படுத்திட்டியேன்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இது எல்லாமே சீமா ரோஹிணியோட வேலை தான் போல். நல்ல வேளை ரோஹிணி நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் என்கிட்ட சொல்லலைன்னா இன்னைக்கு மட்டும் நான் மாட்டியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, அப்போ தான் என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. நைட்டு வந்து அந்த மனோரஞ்சினி வந்து அந்த வளையல் எல்லாத்தையுமே வந்து எடுத்து சீமா ரூமில் வச்சிருப்பாள்ல, அது எல்லாத்தையுமே ரோஹிணி பார்த்துட்டு வீடியோ எடுத்து வச்சிருப்பா. அதை அப்படியே சீமா கிட்ட போய் போட்டு காட்டுவா. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கிரிமினலாக பிளான் பண்ணி சீமா ரூமில் இருந்த அந்த வளையலை மனோரஞ்சினி ரூமில் போய் வச்சிருப்பாங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கும். இதை வந்து பக்காவாக பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து மனோரஞ்சினியை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சின்ன பாட்டி இவ்வளோ கேவலமான வேலையை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுறதை கேட்குற பாட்டிக்குமே ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. என்னடா இது, நம்ம தன் தங்கச்சியை பற்றி நம்ம வீட்டில் உள்ளவங்களே தப்பாக பேசுகிறாங்களே, அதுக்கு அவ தானே ஒரு காரணமாயிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அப்போ தான் மனோரஞ்சினி ரொம்ப வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ரோஹிணி வரா. இந்த பாருங்க பாட்டி, இந்த மாதிரி என்னோட அக்காவோட ரூமில் நீங்கள் வெளியில் வச்சதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினச்சிங்களா? எங்கள் அக்காவுக்கு ஒன்றா நான் சும்மா இருப்பேனா என்ன? நீங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து நல்லா யோசிங்க. இப்போ பாருங்க, நீங்கள் வச்ச வலையில நீங்களே விழுந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, அங்கே சீமாவும் வந்து இந்த மாதிரி எனக்கு எதிராக இந்த மாதிரி சரி செய்கிறத இனிமேல் நிறுத்துங்க, இல்லைன்னா பின்விளைவு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மிரட்ட மனோரஞ்சினி ஒரு பக்கம் வந்து அப்படியே பயந்து தான் போகிறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த drama பிடிச்சவங்க எல்லாருமே வந்து ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? சரி, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.